வேற எதுவும் தேவையில்லை, டீ மட்டும் போதும். ஆஹா, குடிகாரம் பட்டம் தராத குறைந்த விலை மதுபானம். சோறு தண்ணி இல்லாம கூட ஒரு நாள் இருந்துருவா. ஆனா அந்த டீ இல்லாம ஒரு வேளை கூட இருக்க முடியலையே. என்ன, நம்ம டீ குடிச்ச காசை சேர்த்து வச்சிருந்தாலே இந்நேரம் ஒரு டீ கடையே வச்சிருக்கலாம்.
டீ ரொம்ப குடிக்காதடா, அப்புறம் முடி எல்லாம் நரைச்சு போயிடும்.
மண்டை சுண்ணாம்பு சட்டி மாதிரி ஆனாலும் பரவாயில்ல, டீ குடிக்காம என்னால இருக்க முடியாது. ஒரு நாள் ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு, சாப்பிடாம இருந்தேன். சாப்பிடாம இருக்கியாடா, இதையாவது குடின்னு எங்க அம்மா டீ குடுத்துச்சு. அந்நேரம் பார்த்து டென்ஷன் மொத்தமா குறைஞ்சிச்சு. சரி, இதுவும் நல்லா இருக்கேடான்னு டெய்லி ஒரு 4 டம்ளர் டீ குடிக்கிறேன்.
அது என்னடா, வயசான மாதிரி ஆயிடுவேன்னு சொல்ற?
அடே, வயசாயிட்டே இருக்குன்னு வருத்தப்படாத. ஃப்ரெஷ் ஃப்ரூட்டோட ட்ரை ஃப்ரூட்டுக்கு தான் மதிப்பு அதிகம்.